பங்குனி உத்திர பெருவிழாவை முன்னிட்டு தமிழகத்தின் பல்வேறு கோவில்களில் நடைபெற்ற சிறப்பு வழிபாடுகளில் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். திருத்தணி முருகன் கோவிலில் பங்குனி உத்திர விழாவையொட்டி மூலவருக்கு சிறப்பு ஆராதனைகள் நடைபெற்றன. இதற்காக அதிகாலை மூன்று மணிக்கே நடை திறக்கப்பட்டு பக்தர்கள் சாமி தரிசனம் செய்ய அனுமதிக்கப்பட்டனர். பெண்கள் தீபமேற்றியும் மாடவீதியை சுற்றி நீண்ட வரிசையில் காத்திருந்தும் வழிபட்டனர். கும்பகோணம் அருகே உள்ள சுவாமிமலை முருகன் கோவிலில் நடைபெற்ற சிறப்பு வழிபாட்டிலும் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு வழிபட்டனர். பங்குனி உத்திரத்தை முன்னிட்டு திருப்பரங்குன்றம் சுப்பிரமணியசாமி கோவிலில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். நேர்த்திக்கடன் நிறைவேற்றிய பக்தர்கள் காவடி சுமந்தும் பால்குடம் எடுத்தும் வழிபாடு செய்தனர். பழனி முருகன் கோவிலில் பங்குனி உத்திர திருவிழா கோலாகலமாக நடைபெற்று வருகிறது. மலையடி வாரத்தில் பக்தர்கள் மேளதாளத்துடன் காவடி எடுத்தும் நடனமாடியும் விழாவை உற்சாகமாக கொண்டாடி வருகின்றனர். கோவை மேற்கு தொடர்ச்சி மலைத்தொடரின் அடிவாரத்தில் உள்ள வெள்ளியங்கிரி ஆண்டவர் கோவில் தேரோட்டத்தில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். அரோகரா என்ற பக்தி முழக்கம் எழுப்பியவாறு அவர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்தனர். கோவில்பட்டி அருகே உள்ள கழுகுமலை கழுகாசமூர்த்தி கோவிலில் பங்குனி உத்திர தேரோட்டம் திரளான பக்தர்களின் பங்கேற்புடன் நடைபெற்றது. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என முழக்கம் எழுப்பியவாறு பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்தனர். நாகை சவுந்தரராஜ பெருமாள் கோவில் தேரோட்ட விழா மேளதாள முழக்கத்துடன் உற்சாகமாக நடைபெற்றது. திருவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவிலில் பங்குனி உத்திரத்தை முன்னிட்டு செப்பு தேரோட்டம் நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டம் திரு இந்தளூரில் அமைந்துள்ள பரிமள ரெங்கநாதர் கோவில் பங்குனி உத்திர தேரோட்டம், நாமக்கல்லில் உள்ள ஆஞ்சநேயர் அரங்கநாதர் சுவாமி திருக்கோவிலில் நடைபெற்ற திருக்கல்யாண நிகழ்ச்சி ஆகியவற்றில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். தேனி மாவட்டம் கம்பம் பகுதியில் உள்ள காளியம்மன் கோவில் திருவிழாவில் நூற்றுக்கணக்கான பெண்கள் முளைப்பாரி எடுத்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். வேலூர் ஜலகண்டீஸ்வரர் ஆலயத்தில் சுப்பிரமணியர், வள்ளி, தெய்வானை ஆகியோருக்கு திருக்கல்யாண நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடைபெற்றது.